அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala customer Bala பேசுகிற நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. வெள்ளிக்கிழமைனா ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணோம். நேற்று வந்து ஒரு நாலஞ்சு வண்டி பார்க்க வெளியே போயிட்டு இருந்தோம். அதனால நேற்று அப்டேட் பண்ண முடியல. இன்றைக்கி சனிக்கிழமை வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். அதற்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு ஆஃபீஸு ஞாயிற்றுக்கிழமை, நீங்கள் வராமல் வெளியூர் கஸ்டமர் வராமல் இருந்தாக்கா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆளுங்களை வர வச்சு ஆறு டு பத்து, பத்துன்றது ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட ஓப்பன் பண்ணி வைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதுனால இன்ஃபார்மே பண்ணுறதில்ல, ஃபோன் பண்ணுறதில்ல. அதனால தான் நம்ம ஆளுங்க லீவு கொடுத்துட்றோம். நீங்கள் வராமல் இருந்தால் நைட்டு எனக்கு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு கூட ஃபோன் பண்ணுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி ஆள் அரேஞ்ச் பண்ணி வர வச்சு நாளைக்கு வண்டி காட்டுறதோ டெஸ்ட்டை தரதோ டெலிவரி கொடுக்குறதோ பண்ணிக்கலாம். மெயின் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஷெவர்லெட்டு பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை வண்டி. மைலேஜெல்லாம் இருபத்தஞ்சி தாராளமாக கிடைக்கும். ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்தலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் சூப்பரான வண்டி. ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் வண்டி. இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள், நேற்று தான். என்னோடய ஃபுல் வீடியோ வேணுன்னா நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தாரு. பார்கிங் வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸட் ப்ரைஸாக வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டீசல் வண்டி, இன்சூரன்ஸு ஒன் இயர் லைவில் இருக்குது. எஃப்சி வந்து இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது. செகண்ட் ஓனர், ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு second owner diesel, A C power steering power window, A C ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது தமிழ்நாடு முழுக்க. கஸ்டமர் ப்ரைஸு நாலு முப்பது, ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு ஷோரூம் சர்வீஸில் சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். மஹேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர், ரெண்டு எண்பத்தஞ்சு கொடுத்துடலாம் சார். நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு, ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்ன்னு சொன்னாலும் நம்ம ஆஃபீஸ் அண்டே வந்து வண்டி நிற்கும், டென்ஷனே வேண்டாம். அடுத்தடுத்து வண்டி வந்துட்டே இருக்கும். ஷெவர்லெட் என்ஜாய் சார், இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி, A C power steering power window roof ஏசியோட வந்துடும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு கிடைக்கும். இன்னைக்கு பதினாலு எட்டு கிளம்பு எடுத்தீங்கன்னாக்கா அஞ்சு ஐம்பது ஆறு ரூபா சொல்லிங்கிறாங்க, சரிங்களா? அதில் அப்படியே பாதி ப்ரைஸ் தான், ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். ஷெவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர், ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, செவன் சீட்டர். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Alankar bakery, best low budget Bala cars.
நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி. ரெண்டே ஓனர் தான். ஷீட் கவர் மட்டும் கொஞ்சம் கிழிஞ்சிக்குன்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து ஷீட் கவரே மாட்டி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து மாட்டிக்கிறாங்க பாருங்கள். ஷீட் கவரோட புது ஷீட் கவர் போட்டு கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாட்டா நானோ ட்விஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் சார். இருபத்தஞ்சு கிடைக்கும். A C, power steering, power window, dickey ஓப்பனோட வரும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று இருபத்தஞ்சு ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, two thousand twelve, single owner, வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி சார். ஒன்று தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். எர்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு V D I, A C, power steering, power விண்டோட வந்துடும். ஒன்று இருபத்தாறு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு ஷோரூம் கண்டிஷனில் சூப்பரான வண்டி. Insurance live, F C live, A C ஒர்க்கிங்கோட original piece sir. வண்டி தெளிவாக இருக்கும். கஸ்டமர் வந்து அஞ்சு ஐம்பது கேட்டிருந்தார். நேரில் வாங்க, அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. மாருதி ஜென் எஸ்டிலோ டூ தௌசண்ட் லெவன், ரெண்டாயிரத்தி பதினொன்று, second owner, V X I top model வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று அறுபது சொல்லிங்கிறார். நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பத்தெட்டுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தலாம். சூப்பராக இருக்கும் சார். மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி அஞ்சு, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவில் இருக்கிற வண்டி. ஏசிலாம் இப்போ தான் புதுசாக ரெடி பண்ணிக்கிறாங்க. வண்டி ஏசியில் அருமையாக இருக்கும் சார். அதேமாரி நாலு டயரும் புது டயர் போட்டுக்கிறாரு. வண்டி இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாடி லைன்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் இப்போது எந்த ஒரு வேலையும் இல்லை, சரிங்களா? அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். ஓட்ட பழகத்துக்கு, லோக்கலுக்கு, ரஃப்யூஸுக்கு எல்லாமே இருக்கும். லாங் டிரைவை கூட போயிட்டு வரலாம். ஏன்னா இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். பிஎட்டியூனா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, எண்பதாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். எர்டிகா பாருங்க, சூப்பராக இருக்கும். அதேமாதிரி லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ ஒன்று கேட்டிங்க, ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஜிஸ்டர், எஃப்சி இப்போ தான் அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணிக்கிறாங்க சார். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறுரூவா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஃப்ளூட்டிக் வரணும் S X top model, air பேக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏர் பேக் வரும் சார். இதில் டீசல் வண்டி, செடான் டைப், நல்ல ஒரு லக்ஸரியான full and full safety vehicle. மூணு ஐம்பது கேட்டுங்கிறார் கஸ்டமர். ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வண்டி அருமையாக இருக்கும். ஆறு ஏர் பேக்கோட டீசல் வண்டி, மைலேஜ்லாம் இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும்.
டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சார். எஃப்சி வந்து அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கஸ்டமர் ஒன்று முப்பது ஒன்று முப்பத்தஞ்சு தான் சொல்லியிருந்தாரு. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்க இந்த நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று single owner diesel sedan type. ஒன்று நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டுன்னு சொல்லிங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஐ டென்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு sir, one point two Kappa engine, sports model. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது சொல்லிங்கிறாங்க. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மஹேந்திரா வெரிட்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner diesel twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம தமிழ் புத்தாண்டு ஆஃபராக கொடுத்துடலாம் சார். அதுலேயும் பார்கிங் பண்ணிக்கலாம் சார். வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு diesel A C power steering power விண்டோட mileage அருமையாக இருக்கும். இன்ஜின் பாடியெல்லாம் தெளிவாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் கிரீட்டா ரெண்டாயிரத்தி பதினாறு single owner T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். கஸ்டமர் ப்ரைஸ் அஞ்சு தொண்ணூறு. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். டாட்டா சுமோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, சூப்பரான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூல் பண்ணோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு சார். ஷெவர்லெட் என்ஜாய் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு second owner, A C power steering roof ஏசியோட வந்துடும். நாலு டயரும் புது டயர் போட்டுக்கிறாங்க. ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு sir, two thousand twelve second owner, A C power steering power window வந்துடும். கிலோமீட்டர் ஒன்று முப்பது, ஒரிஜினல் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸு. நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. மூணு அறுபது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோவில் போட்டேன் சார். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ஆற்காடு பைபாஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு பக்கத்தில் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா. பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நாளைக்கு சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ். நீங்கள் எங்கன்னா வெளியூர்லேருந்து வரவங்களா இருந்தாக்கா தயவு செஞ்சு எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு வ- வண்டி காட்டலாம். நன்றி, வணக்கம்.